ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். இந்த வாராகி தாயின் வாக்கை தவற விட்டு விடாதே தங்கமே. நீ என்னுடைய பாதுகாப்பில் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் உன்னை எதுவும் செய்ய முடியாது தங்கமே. யார் நினைத்தாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் எதிரிகள் கூட உன்னை ஒரு நொடி கூட நெருங்க முடியாது. இந்த வாராகி தாயின் பார்வையில் நீ இருக்கிறாய். மகிழ்ச்சியாக இரு. யாரையும் எதுவும் உன்னை செய்துவிட முடியாது. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். உனக்கு மலை போல துன்பங்கள் வந்தாலும் எளிதில் பனிக்கட்டி உருகுவது போல் இந்த தாய் உருக்கி விடுவேன் தங்கமே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால் நிம்மதியின்றி இருக்கிறாய். எனக்கு நன்றாக தெரிகிறது. என் மீது நம்பிக்கை வை. இந்த வாராகி தாயை நம்பு, முழுவதுமாக நம்பு. உன்னை எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நான் முழுவதுமாக காத்து கொள்வேன். நீ கவலையின்றி இரு. உனக்காக நான் இருக்கிறேன் உன் பக்கத்தில் எப்போதும். இந்த வாராகி தாய் இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறாய்? நான் கைவிடுவேனா என் செல்லமே? உன் வெற்றிக்காக அனைத்தும் செய்வேன். எனக்கு நல்ல வாழ்க்கையை தாருங்கள் என்று உன் மனதிற்குள் புலம்புகிறாய். உன் மனதிற்குள் பெரிய போராட்டமே நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காகவும் கலங்காதே. சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். அதனால் தான் உனக்கு கூறினேன், சற்று நேரத்தில் உன் முகம் மலரப் போகிறது என்று. நம்பிக்கை இழந்து விடாதே. உன் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல குணங்களுக்கும் நிச்சயம் நல்லது நடக்கும். உனக்கான நல்ல காலம் தொடங்க ஆரம்பித்து விட்டது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானதுதான். அனைத்தையும் இந்த வாராகி தாய் தக்க சமயத்தில் நிறைவேற்றி தருவேன். நீ எதிர்பார்த்த அற்புதம் இதோ நடக்கப் போகுது. இந்த வாராகி தாய் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன், நிறைவேற்றி தருவேன். எதற்காக வீணாக குழம்புகிறாய்? அமைதியாக இரு. உன் குழப்பம் உன் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. என் பிள்ளை நீ எப்போது நீ இந்த வாராகி தாயின் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உனக்கு தீங்கிழைத்தவர்களை அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாய் அமைப்பது என்பது இந்த தாய்க்கு தெரியும். இந்த தாயான எனக்கு தெரியும் தங்கமே. உன் பயம் தேவையற்றது தங்கமே. எப்போது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உன்னை தீங்கிழைத்தவர்களை அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாக அமைப்பது என்பது ஒரு தாயாக எனக்கு தெரியும். உன் பயம் தேவையற்றது. நிர்ணயிக்கப்பட்ட நேரங்களில் உனக்கு எல்லாம் கிடைக்கும். இதை யாராலும் நான் தருவதை தடுக்க முடியாது. இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு.
தாமதமாகிறது தாயே என்று தவிக்காதே, தப்பாமல் நடக்கும். காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியாது. நல்லதை நினை, நீ நல்லதை செய், நல்லதையே பேசு. மற்ற அனைத்தையும் இந்த வாராகித்தாய் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ முன்பு செய்த கர்ம வினைகளைத்தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் வரும் கஷ்டங்களை துன்பங்களை கடக்க இந்த வாராகித்தாய் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லாம் சரியாகும். உன் உடல் குணமடையும், மனம் குளிரும், காயங்கள் ஆறிவிடும். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரப்போகிறது. இன்று உள்ள இந்த மோசமான நிலை இனி நீடிக்காது. யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் கவலைப்படாதே. கண்ணீரை துடைக்க இந்த தாய் நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. விடியும் போது சந்தோஷத்தை நிம்மதியை கொண்டு வரும் ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். உன் தாயை முழுவதுமாக நம்பு. என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டு விட்டது. இனி தைரியமாக இரு. வாழ்க்கையில எவ்வளவோ இடையூறுகள் அது வந்து போய்கிட்டே தான் இருக்கும். அது வர்றதுக்கு நீ இடம் கொடுத்தா தான் நீ வாழ்க்கையில முன்னேற முடியும் செல்வமே. ஒருவேளை உனக்கு இடையூறு இல்லாத வாழ்க்கை வேணும்னு நினைச்சேனா அந்த வாழ்க்கை நிலைத்து நிற்காது. தைரியமாக முடிவெடு. உன் வாராகித்தாய் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. உனக்கானது நடக்காத விஷயத்தையே நீ வாழ்க்கை பூராவும் நினைத்து கொண்டிருக்க போகிறாயா? நடக்கக்கூடிய விஷயத்தை நீ கொஞ்சமாவது நினைச்சுப்பாரு. நீ படுற கஷ்டம் எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா உனக்கு மட்டும் கஷ்டம் இல்லையே. பூமியில் பிறந்த எல்லோருக்கும் எவ்வளவோ கஷ்டம் இருக்கு. உனக்கு எதிர்பார்த்து நான் எதுவும் செய்யவில்லை. செய்யணும்னு தோணுச்சு செய்கிறேன், அவ்வளவுதான். அது மாதிரி யாருக்காவது உன் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா சட்டுன்னு அவங்களுக்கு உதவி செய்துவிடு. இந்த வாராகித்தாய் சொல்வதை கேட்டுக்கோ. உன் கஷ்டத்திற்கான நிவாரணம் நிச்சயமாக கிடைக்கும். பிரச்சனையிலிருந்து விலகி வாழ்வது எப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அவங்க நிலையை நினைக்கும் போது இந்த பட்டாம்பூச்சியோட வாழ்க்கையும் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். அடுத்தவங்களால ஆபத்து வருதேன்னு இது யோசிச்சிருந்தா இது இவ்வளவு ஆனந்தமா வானத்துல ரெக்கையை விரிச்சு பறக்காது தானே. இதுக்கே இவ்வளவு தெரியுதுன்னா வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விலகி வாழ்றது எப்படின்னு நீயும் தெரிஞ்சுக்கோ குழந்தையே. நீ பூவாக இருக்காதே, முட்களாக இரு. காரணம், முட்களுக்கு மட்டும்தான் தன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்கச் செய்யுது. நீ கூட்டத்தில் ஒருவனாக இருப்பது கூட எளிதுதான். தனியாக நிற்கத்தானே உனக்கு தைரியம் வேணும். அப்போ நீ வாழ்க்கையில் தனியாக நிற்கிற சூழ்நிலை ஏற்பட்டா துணிந்து நில்லு. இருக்கிற காலமோ குறைவு. இதில் அடுத்தவனை பற்றி யோசித்து உன்னுடைய நேரத்தை வீணாக்கிக் கொள்ளாதே. உன்னை உதாசீனம் செய்தவர்களை நினைத்து கலங்குறதுல பலன் எதுவுமே இல்லை.
உன் வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக விழுந்தாலும் முழு மூச்சாய் போராடிவிடு தங்கமே. தன்னம்பிக்கையோடு நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நடக்கும்போது காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும், கவலையும் துரத்தி கொண்டேதான் இருக்கும் நீ உதறி தள்ளும் வரை. பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஒரே ஒரு ஆயுதம் உன்னுடைய நம்பிக்கை மட்டும்தான். எந்த சூழ்நிலையும் நம்பிக்கையோடு நிதானமாக போராடு. நீ நீயாகவே இரு. மற்றவங்களுக்கு பிடித்த மாதிரி பேசணும்னா பொய் தான் பேசணும். மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா நடிக்கத்தான் வேண்டும் தங்கமே. இந்த வாராகி தாய் சொல்வதை புரிஞ்சுக்கோ. உன் புன்னகையும் மௌனம் மட்டுமே மிகச் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும், மௌனம் பல பிரச்சனைகள் வருவதை தடுக்கும். உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் இருக்கும். இவற்றில் எதுவுமே இல்லைன்னா அந்த அன்பு நிச்சயம் வெறும் நடிப்பாகத்தானே இருக்கும். பேசுகிற வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம். சில இடத்துல உன் திறமையை மறைச்சுக்கோ, இல்லைனா அதிக பணிச்சுமைக்கு ஆளாக நேரிடும். சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது வெற்றி அடைகிறாய், சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். எவருடனும் ஒப்பிடாமல் தான் இரேன், மகிழ்ச்சி அடைவாய் தங்கமே. ஏன் இந்த கண்ணீர்? உன் கண்ணீர் துளியின் வெப்பம் அலையாய் கொதிக்கிறது, அனலாய் தவிக்கிறது. ஏன் இவ்வளவு கொதிப்பு? உன் வாழ்க்கையில் நடந்தவை எல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான். நல்லதே நல்லதுக்கு தான் நடக்கிறது. உன் தாய் நான் இருக்கிறேன். உன் கண்ணீர் துளிகளின் வெப்பத்தை உணர்ந்து என் மனம் வலிக்கிறது. நான் உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீ இழந்த மதிப்பை 100 மடங்கு திரும்ப பெறுவாய். உன்னை நோக்கி வெற்றி என்னும் படிக்கட்டு தயாராக இருக்கிறது. நீ அதில் முன்னேறி செல்வாய். கலங்காதே எதற்கும் எப்போதும். உன் வாராகி தாய் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். முன்னும் பின்னும் உன் பாதுகாப்போடு வந்து கொண்டே இருக்கிறேன் தங்கமே. நீ நல்ல ஆரோக்கியத்தோடு செல்வ வளத்தோடு சீரும் சிறப்புமாக என் ஆசையோடு மகிழ்ச்சியோடு நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.